ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இன்ட்ரெஸ்டான மாத தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நவம்பர் மாதம் நடந்துகிட்ருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள் இருக்குது. ஆக்சுவலி கிரகங்கள் வகரமாகிறது, கிரகங்கள் நிலைகளில் நிறைய சேர்க்கை ஏற்படுவது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனாலேயே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நட்சத்திரத்துக்கேற்ப நவம்பரில் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால இனி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். மேச ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சிவன்மலைங்கிறது உத்தரவு பெட்டி பற்றி கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். இந்த உத்தரவு பெட்டியில் எப்படி உத்தரவு பொருளால் சமுதாயத்தில் தாக்கம் ஏற்படுமோ அதே போல் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய வக்ரம் மாற்றம் காரணமாக உங்கள் ராசிக்கும் தாக்கம் ஏற்படும். ஸோ அந்த தாக்கம் எப்படியெல்லாம் இருக்கும், அதை நீங்கள் எப்படி சமாளிக்கணும், அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ மேச ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு மேஷ ராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி வாழ்க்கையின் அர்த்தத்தை முழுமையாக புரிந்து வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய கேது குடும்பத்திற்குள் குழப்பங்களை ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்துல எதிர்பாராத பிரச்சனைகளையும் உண்டாக்குவார். உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளியை ஏற்படுத்துவார். அதே போல புதிய நட்புகளால் குடும்பத்திற்குள் குழப்பத்தை உருவாக்குவார். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய ராகு உங்களுக்கு வேண்டிய வசத வாய்ப்பையை வழங்குவார். வசதி வாய்ப்பை வழங்குவது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்திலையும் முன்னேற்றத்தையும் அடைய செய்வார். வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. கையில் பணம் உங்களுக்கு தாராளமாக புரளும். வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த தாள்கள் உங்களுக்கு ஈஸியாக வரும். கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத பணி இடமாற்றம் ஏற்படும். சிலர் வசிக்கக்கூடிய இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படும். தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். வீண் செலவு விரயம் குறையும். மனதில் ஒரு வகையான நிம்மதி உண்டாகும். மாணவர்களும் படிப்பில் ஏற்பட்ட பின்னடைவு விலகும். விவசாயிகள் நீங்கள் விளைச்சல்ல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இப்போ உங்களுக்கு பரிகாரம் என்னன்னா, நன்மை தருபவரை வழிபட்டிங்கன்னா சங்கடம் விலகும். யார் நன்மை தருவார்? உங்கள் இஷ்ட தெய்வம். இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க.
அஸ்வினியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன்கள் இந்த டைம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரணியில் பிறந்த மேசம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறமையும் யோகமும் கொண்ட உங்களுக்கு இனி நவம்பரில் சில நாட்கள் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நன்றாக பழையவர்களோடு, அதாவது நன்றாக பழகியவர்களோடு எதிர்ப்பு உண்டாகும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். உடல்நிலையில கூட சின்ன சின்ன பாதிப்பு வந்து போகும். அதுவும் சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் எதிர்ப்பாளினரால் செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். தொழில் மீதான கவனம் குறையும். சிலருக்கு குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும். அதனால் எல்லாத்திலுமே கவனமாக செயல்படுவது உங்கள் நட்சத்திரத்துக்கு நல்லது. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களில் பார்ப்பதால் சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு வரும். நீண்ட நாள் கனவு நனவாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலை வந்து கிடைக்கும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். நினைப்பது நடக்கவில்லை, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை என்ற நிலையெல்லாம் மாறும். நிம்மதியான உறக்கமும் மனதில் தெளிவும் ஏற்படும். லாபஸ்தான ராகு பணப்புழக்கத்தை அதிகரிப்பார். வெளிநாட்டு தொடர்பால் ஆதாயத்தை ஏற்படுத்துவார். கலைஞர்கள் பங்கு சந்தையில் ஈடுபடுபவர்களுக்கு ஆதாயம் கூடும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். தம்பதியர் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்த ராசிக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரம் என்னன்னா ஐயாவடி பிரத்யங்கராவை வழிபாடு செய்தீங்கன்னா நல்லது நடக்கும். ஸோ பரணியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு இதுதான் பரிகாரம். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேசம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன்கிறத வாங்க தெளிவாக பார்க்கலாம். எந்த நிலையிலையும் சுயமரியாதையை விட்டு கொடுக்காம வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி நவம்பரில் சில நாட்கள் புதிய பாதையில் நடைபோடக்கூடிய நாட்களாக இருக்க போது. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பணியாளர்களுக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். சிலர்லாம் புதிய வீட்டில் குடியேற வைப்பார். சிலருக்கு வசிக்கக்கூடிய ஊரை விட்டு வேறு ஊருக்கு செல்லக்கூடிய நிலை கூட உண்டாகும். அப்புறம் ராசிநாதன் உங்களுக்கு சப்தமும் அஷ்டமஸ்தானங்களில் சஞ்சரிப்பதால் மனதிற்குள் ஒரு பதட்டம் இருக்கும். வீண் பயம் ஏற்படும் என்றாலும் அஷ்டமஸ்தானத்தை குரு பார்ப்பதால் நெருக்கடி இல்லாமல் போகும். எந்தவித பிரச்சனை வந்தாலும் அதை வந்த வழியே தெரியாமல் விலகி செல்லும். தொழிலில் கூட லாபத்தை நோக்கி செல்வீங்க. பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க.
அரசியல்வாதிகளிடையே செல்வாக்கு உங்களுக்கு உயரும். மனமுறிவு ஏற்பட்டவர்களுக்கு மறுமண வாய்ப்பு உருவாகும். கரெக்டாக புதன் வக்ரம் அடைவதால் கடன் வாங்கக்கூடிய போது ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது முழுமையாக படித்து பார்ப்பது நல்லது. மெயினாக பங்கு சந்தை விவகாரம் எதிர்மறை பலனை ஏற்படுத்தும். நிதானமுடன் செயல்படுவது நல்லது. கொடுக்கல் வாங்கல எதிர்பாராத சங்கடம் உண்டாகும் என்பதால் பண விஷயத்தில் எச்சரிக்கை அவசியம். சிலருக்கு புதிய சொத்து வாகனம் சேரும். பிள்ளைகள் வழியே செலவு அதிகரிக்கும். உறவுகளுக்குள் உங்களுக்கும் இடைவெளியே நிறைய இடைவெளி ஏற்படும். அது மட்டும் கொஞ்சம் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. ஸோ நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணுன்னா சிவபெருமான வழிபாடு செய்தீங்கன்னா நன்மை நடக்கும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன். ஸோ மேச ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரியான பலன்களை பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதே போல் உங்களுக்கு பிறந்ததுலேருந்தே குணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்படியெல்லாம் இருக்கும். அதாவது எல்லாத்தையுமே அனுசரித்து போகிறது, பொறுமையோடு எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறதுன்னு இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு யோகங்களை பெற இனி இந்த நாட்களில் செய்ய வேண்டிய ஒரு மெயின் பரிகாரம் ஒன்று இருக்குது. அந்த மெயின் பரிகாரம் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. பிற நாட்டு ஜோதிட கலையிலையும் நமது இந்திய ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஜோதிடத்தில் மொத்தம் பனிரெண்டு ராசிகள் இருப்பதாக கணிப்பிடப்படுது. மனிதர்கள் அனைவருமே இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு தான் பிறக்கிறோம். பன்னிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்கள் ஒவ்வொருவருமே வெவ்வேறான குணாதிசயங்கள் கொண்டவர்களாக இருப்போம். இப்பன்னிரெண்டு ராசிகளில் முதலாவதாக வருவது மேஷம் ராசி. மேஷராசியின் தன்மை குறித்தும் அவர்கள் நற்பலன்கள் பெறுவதற்கு பரிகாரங்கள் குறித்தும் இப்போ நான் சொல்ல போகிறேன் அடிஷ்னலாக. ஸோ மேச ராசிக்காரங்க அந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணுங்க. மேசம் என்றால் கிடாயாடு என்று பொருள். கிடாயாடு நவக்கிரகங்களை செவ்வாய் பகவானுக்குரிய விலங்காகும். செவ்வாய் பகவான் போர்க்கிரகம் ஆவார். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய் பகவானின் அம்சம் கொண்டவர். எனவே உங்கள் ராசினர் இயற்கையாகவே தைரியம் மற்றும் வீரம் நிறைந்தவர்களாக இருப்பீங்க. உஷ்ண உடலை பெற்றவர்கள் நீங்கள். பல நற்பலன்களை அனுபவிக்க யோகம் கொண்டவர்கள் என்றாலும் நீங்கள் கீழ்கண்ட பரிகாரங்கள் செய்வதன் மூலம் உங்கள் வாழ்வில் எப்போதும் நன்மைகள் அதிகம் ஏற்படும். மேச ராசிக்காரங்க உங்கள் வாழ்வில் பல யோகங்கள் மற்றும் நற்பலன்களை தொடர்ந்து பெறுவதற்கு நீங்கள் இனி செவ்வாய்க்கிழமை வரும்போது முருகன் கோவிலுக்கு சென்று முருகரை வழிபட்டு வர வேண்டும். வார வாரம் சென்று வழிபாடு முடிவிட்டாலும் நீங்கள் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது முருகனுக்குரிய விசேஷ தினங்களான கிருத்திகை சஷ்டி தினங்களில் வழிபட்டு வரணும்.
அப்புறம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவிகள் செய்யணும். இதை நீங்கள் செய்யும்போது செவ்வாய் பகவானுடைய அருளை பெற முடியும். அப்புறம் ரத்தம் செவ்வாய் பகவான் ஆதிக்கம் நிறைந்ததாக இருக்குது. அதனால் வருடத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு முறை மேச ராசிக்காரங்க இரத்த தானம் நீங்கள் செய்வது மிகவும் சிறந்தது. அசைவ உணவு உண்பவராக இருந்தால் எக்காரணத்தை கொண்டும் கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமையில அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது. பைரவரின் வாகனமான நாய்களுக்கு உணவு, பிஸ்கெட் போன்றவற்றை உணவாக கொடுத்து வந்தாலும் பைரவர் ஆசி கிடைக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கான பரிகாரம். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேசராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.